நீங்கள் குறிப்பிட்ட பாடல் இந்தியாவின் தேசிய ஒருமைப்பாட்டை வலியுறுத்தும் மிகவும் பிரபலமான பாடலான மைல் சூர் மேரா துமாரா ஆகும். இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டாம் ஆண்டு சுதந்திர தினத்தின் போது வெளியிடப்பட்டது. பாடலை பற்றிய தகவல்கள். விவரம். தகவல். பாடலின் தலைப்பு மிலே சூர் மேரா துமாரா. வெளியான ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு. உருவாக்கியவர் லோக் சேவா சஞ்சார் பரிஷத். லோக் சேவா சஞ்சார் பரிஷத். நோக்கம் தேசிய ஒருமைப்பாடு மற்றும் வேற்றுமையில் ஒற்றுமையை ஊக்குவிப்பது. பாடலின் விளக்கம். மைலே சூர் மேரா துமாரா டூ சூர் பானே ஹமரா என்பதன் பொருள் என்னுடைய சுரமும் இசைக்குறிப்பும் உன்னுடைய சுரமும் இணைந்தால் அது நமது சுரமாக மாறும் என்பதாகும். அதாவது வெவ்வேறு மொழிகள் மற்றும் கலாச்சாரங்கள் ஒன்றிணையும் போது வலிமையான ஒற்றுமை உருவாகும் என்ற கருத்தை இது வெளிப்படுத்துகிறது. மொழிகளின் எண்ணிக்கை. இப்பாடல் அதன் அசல் வடிவத்தில் ஒன்று ஒன்பது எட்டு எட்டு ஒன்று நான்கு இந்திய மொழிகளை கொண்டுள்ளது. அவை: ஒன்று இந்தி ஹிந்தி, இரண்டு காஷ்மீரி காஷ்மீரி, மூன்று பஞ்சாபி புஞ்சாபி, நான்கு சிந்தி சிந்தி, ஐந்து உருது உருடு, ஆறு தமிழ் தமிழ், ஏழு கன்னடம்.